எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் ஏழு பனிரெண்டு இரண்டாயிரத்தி பதினைந்து வரை புழல் மத்திய சிறையில் பெய்த மழை அளவு. நாள் எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி பதினைந்து காலை எட்டு பதினைந்து முதல் பகல் முழுவதும் இரவு முழுவதும் விட்டு விட்டு மழை பெய்தது. ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி பதினைந்து பகல் முழுவதும் இரவு ஏழு மணி வரை மழை பெய்தது. பனிரெண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி பதினைந்து மழை பெய்தது. பதிமூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி பதினைந்து இடி மின்னலோடு அதிகாலை மழை பெய்தது. பதினான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி பதினைந்து இரவு முழுவதும் மழை பெய்தது.